Mahalakshmi நூற்றி எட்டு போற்றி மந்திரம். வரலட்சுமி விரதம் மந்திரம். ஓம் அகில லட்சுமியை போற்றி, ஓம் அன்ன லட்சுமியை போற்றி, ஓம் அலங்கார லட்சுமியை போற்றி, ஓம் அமிர்த லட்சுமியை போற்றி, ஓம் அமர லட்சுமியை போற்றி, ஓம் அம்ச லட்சுமியை போற்றி, ஓம் அபூர்வ லட்சுமியை போற்றி, ஓம் அரவிந்த லட்சுமியை போற்றி, ஓம் அனந்த லட்சுமியை போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி, ஓம் ஆதி லட்சுமியை போற்றி, ஓம் ஆத்ம லட்சுமியை போற்றி, ஓம் ஆனந்த லட்சுமியை போற்றி, ஓம் இஷ்ட லட்சுமியை போற்றி, ஓம் இன்ப லட்சுமியை போற்றி, ஓம் இதய லட்சுமியை போற்றி, ஓம் ஈகை லட்சுமியை போற்றி, ஓம் உதய லட்சுமியை போற்றி, ஓம் உத்தம லட்சுமியை போற்றி, ஓம் உபாசன லட்சுமியை போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியை போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியை போற்றி, ஓம் ஒலஷத லட்சுமியை போற்றி, ஓம் கருணா லட்சுமியை போற்றி, ஓம் கனக லட்சுமியை போற்றி, ஓம் கபில லட்சுமியை போற்றி, ஓம் கமல லட்சுமியை போற்றி, ஓம் கற்பக லட்சுமியை போற்றி, ஓம் கஜ லட்சுமியை போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியை போற்றி, ஓம் காருண்ய லட்சுமியை போற்றி. இப்ப ரெண்டு. ஓம் குணலட்சுமியை போற்றி, ஓம் குரு லட்சுமியை போற்றி, ஓம் கோமள லட்சுமியை போற்றி, ஓம் கோமேதக லட்சுமியை போற்றி, ஓம் சந்தான லட்சுமியை போற்றி, ஓம் சங்கு லட்சுமியை போற்றி, ஓம் சக்கர லட்சுமியை போற்றி, ஓம் சர்வ லட்சுமியை போற்றி, ஓம் சந்தோஷ லட்சுமியை போற்றி, ஓம் சகல லட்சுமியை போற்றி, ஓம் சாந்த லட்சுமியை போற்றி, ஓம் சிங்கார லட்சுமியை போற்றி, ஓம் சிந்தாமணி லட்சுமியை போற்றி, ஓம் சீதா லட்சுமியை போற்றி, ஓம் செல்வ லட்சுமியை போற்றி, ஓம் சொர்ண லட்சுமியை போற்றி, ஓம் சுந்தர லட்சுமியை போற்றி, ஓம் சுப லட்சுமியை போற்றி, ஓம் ஜெயலட்சுமியை போற்றி, ஓம் ஜோதி லட்சுமியை போற்றி, ஓம் ஞான லட்சுமியை போற்றி, ஓம் தங்க லட்சுமியை போற்றி, ஓம் தயா லட்சுமியை போற்றி, ஓம் தர்ம லட்சுமியை போற்றி, ஓம் தன லட்சுமியை போற்றி, ஓம் தவ லட்சுமியை போற்றி, ஓம் தான லட்சுமியை போற்றி, ஓம் தானிய லட்சுமியை போற்றி, ஓம் தாமரை லட்சுமியை போற்றி, ஓம் தெய்வ லட்சுமியை போற்றி, ஓம் தீப லட்சுமியை போற்றி, ஓம் தீர்த்த லட்சுமியை போற்றி, ஓம் திவ்ய லட்சுமியை போற்றி, ஓம் நாகலட்சுமியை போற்றி, ஓம் நித்திய லட்சுமியை போற்றி, ஓம் நிர்மல லட்சுமியை போற்றி, ஓம் நீல லட்சுமியை போற்றி, ஓம் பதும ராக லட்சுமியை போற்றி, ஓம் பவள லட்சுமியை போற்றி, ஓம் பக்த லட்சுமியை போற்றி, ஓம் பத்ம லட்சுமியை போற்றி, ஓம் பங்கஜ லட்சுமியை போற்றி, ஓம் பராக்கிரம லட்சுமியை போற்றி, ஓம் பார்க்கடல் லட்சுமியை போற்றி, ஓம் பாக்கிய லட்சுமியை போற்றி, ஓம் பால லட்சுமியை போற்றி, ஓம் புண்ணிய லட்சுமியை போற்றி, ஓம் புவன லட்சுமியை போற்றி, ஓம் புனித லட்சுமியை போற்றி, ஓம் பொன் லட்சுமியை போற்றி, ஓம் போக லட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மதன லட்சுமியை போற்றி, ஓம் மதுர லட்சுமியை போற்றி, ஓம் மங்கள லட்சுமியை போற்றி, ஓம் மாதவ லட்சுமியை போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் மகுட லட்சுமியை போற்றி, ஓம் மரகத லட்சுமியை போற்றி, ஓம் மாணிக்க லட்சுமியை போற்றி, ஓம் மாதா லட்சுமியை போற்றி, ஓம் முத்து லட்சுமியை போற்றி, ஓம் மோட்ச லட்சுமியை போற்றி, ஓம் யோக லட்சுமியை போற்றி, ஓம் ரத்தின லட்சுமியை போற்றி, ஓம் ராமலட்சுமியை போற்றி, ஓம் ராஜ்யலட்சுமியை போற்றி, ஓம் வரலட்சுமியை போற்றி, ஓம் வித்யாலட்சுமியை போற்றி, ஓம் விஜயலட்சுமியை போற்றி, ஓம் விமல லட்சுமியை போற்றி, ஓம் விஷ்ணு லட்சுமியை போற்றி, ஓம் வீரலட்சுமியை போற்றி, ஓம் வேங்கட லட்சுமியை போற்றி, ஓம் வேணு லட்சுமியை போற்றி, ஓம் வைடூரிய லட்சுமியை போற்றி, ஓம் வைரலட்சுமியை போற்றி போற்றி. வரலட்சுமியை பூஜை செய்து இந்த நூத்தி எட்டு மந்திரத்தை நீங்கள் கேட்கும்போது செல்வம் கொழிக்கும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும்.